அதாவது நான் நிறையா எக்ஸிபிஷன்ஸ் வந்து திறப்புழாவுக்கு வந்திருக்கேன். அது நிறைய ஓவிய கலைஞர்களுடைய திறப்புழாவுக்கு சமீபத்தில் கூட வந்தேன். நான் ஒரு ஒரு மாதம் முன்னாடி நானும் இவர் கூட வந்துட்டு போனோம். அதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கோம். பட் இந்த எக்ஸிபிஷன் எனக்கு ரொம்ப பிரமாதம் விஷயம் என்னென்னா, நைன்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த அத்தனை ஓவியங்களுமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பேட்ச், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து அறுபத்தஞ்சி வரைக்கும் நான் ஓவிய கல்லூரியில் படித்தேன். நான் படித்த காலத்தில் டோட்டலாக மாடர்ன் ஆர்ட் வந்து உச்சத்துக்கு வந்துடுச்சு. மாடர்ன் ஆர்ட்டு டாப்புக்கு வந்துடுச்சு. அகாடமிக்காக ஒரு வரைஞ்ச ஒரே பைத்தியக்காரன் நான் ஒருத்தன் தான். எனக்கு முன்னாடி சுரேந்திரநாத் ஒரு மாஸ்டர் இருந்தார், ஜிடி பாரதிராஜா ரொம்ப முன்னாடி இருந்தவங்க. பாக்கி எங்கள் காலத்தில் வாத்தியார்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு அப்புறமா வந்து அகாடமிக்காக வந்து அந்த ஃபேன் நல்லா இருந்துச்சு. அது ஓடனை விட்டுருங்க, இப்போ காற்று ஓட்டு நல்லா இருக்கு, ஃபேன் வரட்டும், ஓகே thanks. எனக்கு பின்னாடி வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்த ஓவியர்களில் அகாடமிக்காக வரைஞ்சிட்டு இருக்க ஒரே ஆள் இவர் தான். இவர் முதுகெலும்பு உள்ள ஒரு ஆள். எனக்கு எனக்கெல்லாம் முதுகெலும்பு கிடையாது. நான் வந்து இந்த துறையை விட்டு ஓடி போயிட்டேன். நான் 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 ஓடி போனால் கூட ஒரு இருபத்தி நாலு வயசில் நான் சினிமாவில் நடிக்கிறதுக்கு போயிட்டேன். என்னுடைய பதினேழு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் வரைஞ்ச முக்கியமான ஓவியங்களை மட்டும் இதில் காட்டப்படுற, நிறையா காட்டுக்கு நேரம் இல்லை, சும்மா ஒரு சாம்பிள் காட்டுறேன். எங்கள் ஊரில் வந்து குடிக்க தண்ணி கிடையாது, டாய்லெட் வசதி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. அப்படி ஊரில் வந்து பிறந்து பதினஞ்சு பேர் படிக்க ஆரம்பித்து கடைசியில் ஒருத்தர் எஸ்எல்சி பண்ணிட்டு வெளியே வந்தேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஊரை விட்டு நான் வெளியில் வந்தேன். மிகப்பெரிய ஓவியராகலாம் அப்படின்னு வந்தேன். அப்புறம் வந்து ஓவியக் கல்லூரியில் படிக்க ஆரம்பித்தேன். அந்த படிக்கிறதுக்கு முன்னாடியும் மோகனார்ட்ஸ் ஒரு வருஷம் அப்ரண்டிஸாக இருந்தேன். அந்த நேரத்தில் வரைஞ்ச ஓவியங்களை மட்டும் ஒன்று ரெண்டு காட்டுறேன், அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பூரா வந்து இந்த மாணவர்களுக்கு மாணவர்களுடைய கிரேட் பெயிண்டர்ஸ் நம்ம பார்த்து பொறாம படமாக இப்போ நானே வரைய முடியாது, அந்த மாதிரி படமாக படம் வச்சுருக்காங்க. அவனுக்கு இந்த புக்கை கிஃப்டாக கொடுக்க போகிறேன். முதல் சில பெயிண்டிங் காட்டுற பார்த்துக்கணும். அலிபாபான்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் எம்ஜிஆர் படம். அது இது வரையும்போது எனக்கு பதினாறு வயசு. இது யாரும் சொல்லிக் கொடுக்கல, நானே ஊரில் கிராமத்துலேருந்து சுயமாக வந்து பேசும் படம்னு பத்திரிக்கை வந்துருந்துச்சாங்க. அது பேசும் படம் குண்டூசின்னு வந்துட்டு இருந்தேன். அதை பார்த்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான் ஐம்பத்தி ஏழில் நான் வரைஞ்சி யார் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்ச ஓவியம் இது.
இதை பிடிச்சிட்டு.
அதுக்கப்புறம் இது ஜெமினி கணேசனோட ஓவியம் இது, பிரேம பாசம் ஒரு படத்தில். இதில் ஒரு எல்லாத்தையுமே பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. இந்த படத்தை வரைஞ்சி ஒரு சாதாரண பையன் இந்த படத்தை வந்து ஜெமினி கணேசனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நான் அனுப்புகிறேன்.
மற்ற எந்த நடிகருமே பதில் போடலை. ஜெமினி கணேசன் என்ன பண்ணார், அடடே ஒரு படம் பையன் வந்து சொல்லி அவர் படித்த ஒரு பிஎஸ்சி படித்த ஒரு பட்டதாரி, ஒரு மரியாதைக்குரிய ஆள். இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு வருங்காலத்தில் நீ பெரிய ஆர்டிஸ்டாக வருவேன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருந்தார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது ஐம்பத்தேழில் இந்த படத்தை நான் வரைஞ்சி அனுப்பினேன். இதுக்கு அவர் பதில் தெரிவித்து ஒரு ஆட்டோகிராஃப் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். ஒரு மூணு வருஷம் இடைவெளியில் மெட்ராஸ் வந்து அதே பையன் அவர் எந்த படத்தை கொடுத்தாலும் ஜெமினி கணேசன் அந்த படத்தை அடுத்த மூணு வருஷத்தில் நான் வரைஞ்ச ஓவியம். இதில் பென்சில் ஸ்கெட்செல்லாம் கிடையாது, வாட்டர் ப்ரூஃப். வாட்டர் நான் போய் நான் செத்து போனால் கூட இது இருக்கும். இது வந்து ஒரு சாதாரண ஊரில் அந்த பையன் வந்து சினிமாவை நடிக்க ஆரம்பித்து ஜெமினி கூட நடிக்க ஆரம்பித்தேன் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழில். அப்போ அவர் பார்த்து நீ படமெல்லாம் நிறையா நல்லா வரைவியாமல் அப்படின்னாரு. உங்களே வரைஞ்சிருக்கேன் நான் சொல்லிட்டு இதை காட்டினோடனே பார்த்துட்டே டே மாப்பிள்ளை எனக்கு கொடுத்துறா அப்படின்னு சொன்னார். ஒரிஜினல் நீ உயிரோடு இருக்கும்போது எதுக்கு படம் கேட்க சொல்லிட்டு முடிக்குமான்னு சொல்லி நம்ப மாட்டேங்க. சூர்யா ஃபோர் ஃபோர்ஸ் பண்ணி அப்படி எண்பதாவது கல்யாணத்துக்கு இந்த ஒரிஜினல் படத்தை கொடுத்துருக்காரு. இந்த ஒரிஜினல் படம் ஜெமினி கணேசன் வீட்டில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நான் வரைஞ்சி கணக்கு போட்டு பாருங்கள், அறுபத்தஞ்சி வருஷம் அந்த படம் வரைஞ்சி. இயேசுநாதர் பிறப்பை பேஸ் பண்ண படம் இது. மாட்டு தொழுவோம், மாட்டு தொழுவோம், மாட்டு அந்த கட்டிலில் வந்து ஜீசஸ் இருக்கிறா, பக்கத்தில் மேரி உட்காந்துருக்கா, கீழே ஜோசப்பு ஆட்டுடையில் இருக்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு கிளாஸுக்கு போயிட்டு சாயங்காலம் சாயங்காலம் உட்காந்து ஒரு ஒரு வாரம் வரைஞ்ச ஓவியம். இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப். வரைஞ்சிட்டு இருக்கும்போதே காஞ்சி போக திரும்ப கலெக்ஷன்லாம் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஓவியம். மோகன்ராஜ் இருக்கும்போது பதினேழு வயசில் இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்சது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியாது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை கதாநாயகியாக பத்மினி நடித்தாங்க. அதை வந்து மோகன்ராஜை பேனராக வரைகிறதுக்காக அவன் ஃபோட்டோ வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்து யாரும் சொல்லிக் கொடுக்காம நான் வரைஞ்சது. இது பின்னாடி ஒரு கதை என்ன இருக்குன்னா, இது வரைஞ்சது ஐம்பத்தெட்டில், சூர்யா கல்யாணம் ரெண்டாயிரத்தி ஆறு நடந்துச்சு. அதுக்கு ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி வினீத்னு ஒரு நடிகர், அவங்க உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, பப்பிமா சொந்தக்கார பையன், அவன் கல்யாணத்துக்கு போகும்போது இந்த படத்தெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த அம்மாட்ட இதுக்குள்ளே என்னக்கு சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். தெரியலையப்பா நீ ஏன் சொல்லுனாங்க. இந்த படத்தை எடுத்து காட்டினேன். நீ வரைஞ்சதா? ஆமாண்ணா. நான் இவ்வளோ அழகாக இருந்தேனா? நீ இதை விட அழகாக இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை நான் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமாங்க. அப்படி என்னுடைய பதினேழு வயதில் வரைஞ்ச பப்பிமா படம் பதினேழு வயசில் வரைஞ்சது.
இது முக்கியமான விஷயம். சூர்யா கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துக்குள்ள அந்த மாதிரி இறந்துட்டாங்க. இறந்தோடனே நம்ம சோபனா வீட்டில் பாடி இருந்துச்சு. மரியாதை மணிக்கு நான் போயிருந்தேன். இப்படி காஃபின்னு கூட அந்த அம்மா படம் வந்துச்சு. அப்படியே உருவான்னு சேலை பார்த்தேன். அப்படியே ஏஞ்சல் மாதிரி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்படியே பார்த்து அங்கே போனேன். அங்கே ஒரு குத்து விளக்கே வச்சுருந்தது. பக்கத்தில் ஒரு படம் வச்சுருந்தாங்க. அது இந்த படம். இந்த அம்மா சொல்லிட்டாங்க, நான் வந்து வஞ்சிக்கோட்டை வாலிபன்னு நினச்சி பார்க்க முடியாது டான்ஸ் ஆடிருக்கேன், தில்லானா மோகன் மன்னவன் வந்தாண்டி டான்ஸ் ஆடிருக்கேன், எந்த படம் தேவையில்லை, சிவகுமார் வரைஞ்ச படத்தை வச்சு பக்கத்தில் குத்து விளக்கேற்றி வைக்க சொல்லி இந்த படம் தான் அந்த அம்மா இறந்து போனப்போ தலைமாட்டு இந்த படம். இங்கேருந்து மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் மகாபலிபுரத்துக்கு சைக்கிளில் போய் பாட்டுக்கடையில் சைக்கிள் சைக்கிளில் போய் ஐயர்கள் அக்ரஹாரம் அக்ரஹாரத்தை வெறும் திண்ணையில் படுத்துட்டு ஒரு நாலு ஆட்டுக்குட்டியும் நாயும் தூக்கிட்டு இருந்தது, தெரு நாய். அதில் விரட்டி விட்டு அந்த திண்ணையில் நாங்கள் படுத்துட்டு ஏழு மாணி கடற்கரையோட டாய்லெட்லாம் போயிட்டு வந்து மாவா மாமல்லபுரம் காப்பையாக இன்னும் இருக்குது. அந்த ஓட்டை போய் டிஃபன் சாப்பிட்டு காலையில் உட்காந்து அஞ்சு ரதங்களில் ஒரு ரதத்தை அது மூ மூணு மணி நேரத்தை வரைஞ்ச வாட்டர் கலர் அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இப்போ நேரம் போயிட்டே இருக்கும். நம்ம கையில் கொடுத்துட்றேன். ஒரு தம்பி கேட்டான் இல்லையா, நான் ஃபாஸ்ட்டாக வரைஞ்சேன் யார் சொல்லு, ஒரு ஸ்கெட்ச் ஒன்று வேகமாக போட்டான் யாரோ நம்ம ஆள் பின்னாடி வந்து யார் அது கிருஷ்ணன் சொன்னான்ல, நீ தான் நீ தானா அறிவாளி, இது மூணு நிமிஷம் போட்டு ஹை ஹைதராபாத் ஹைகோர்ட்டு மூணு நிமிஷம். நான் பஸ்ஸில் ஏறிட்டேன். இன்னைக்கு பத்து பேருக்கு பஸ் ஏற கூட வேகமாக போட்ட மூணு நிமிஷம் பென்சில் ஸ்கெட்சு வெறும் மூணே நிமிஷம்.
கிராஃபைட் ஹேண்ட்லிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் படுக்க வச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேசாமல் நீங்கள் எங்கள் காலேஜுக்கு வாத்தியாராக வந்து வந்துருக்கலாம்.
ஆ சம்பளம் யார் கொடுக்குறது? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதில் போட்ட பேபி படம். இந்த படம் பேபியோட ஐ ஐம்பத்தொம்பது எத்தனை வருஷம் கணக்கு போட்டு பாருங்கள். அந்த கண்ணீர் கூட அது பேப்பரோட கலரை விட்டுட்டு ஒயிட் கலர் யூஸ் பண்ணாமல் கண்ணீர் கூட அது வரைஞ்சது. இது ஃபிஃப்டி நைனில் வரைஞ்ச படம். இது கடைசியாக ஒரு இது இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அவர்கிட்டே கையெழுத்து வாங்கியிருக்கேன். ஜனாதிபதியாக இருந்த ராதாகிருஷ்ணன் ஓவியம் இது அவர்கிட்டே கையெழுத்து வாங்கினது. நான் வரைஞ்ச ஓவியங்கள் நான் கீழே இருக்கும்போது சொன்னானே, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே காலையில் எட்டு மணிக்கு உட்காந்து காலையில் எட்டு மணிக்கு உட்காந்து சாயங்காலம் ஆறு வரைக்கும் ஒரே தடவை ஒன்றுக்கு மட்டும் போயிட்டு காலையில் எட்டு மணிக்கு உட்காந்து சாயங்காலம் ஆறு வரைக்கும் வரைஞ்ச ஓவியம் பத்து மணி நேரம்.
ரெண்டு மணி நேரம்.
அதான் வாட்டர் கலர் அப்படிதான் அப்படியே ஸ்லோ.
ஸோ மிச்சத்தெல்லாம் நீங்கள் அப்புறமா பார்த்துக்க வேண்டியதுதான். நான் இப்போ வந்து இது இந்த மாதிரி புஸ்தகத்தை இன்றைக்கி நான் என் குழந்தைங்க தான், அவங்களாம் எல்லாம் என் குழந்தைங்க வயசு தான். அதை விட முதல்ல அருளரசனுக்கு தான் thank பண்ணணும். அவன் என் தம்பி அவன் வந்து இப்போ நான் பண்ண வேண்டிய வேலை அவன் பண்ணியிருக்கான். அவன் அவங்க சிஷ்யனுங்கள்லாம் சேர்த்து இவரையும் சேர்த்து அவர் நான் என்னுடைய சிஷ்யனை ஏற்றுக்கிறேன். நான் முதல் இப்போ கிஃப்ட் வந்து இந்த புஸ்தகம் அவருக்கு. அப்புறம் லிஸ்ட்டு வச்சுங்க. இங்கே வெங்கட் எங்கே இருக்கு எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் அந்த பெட்டி பக்கத்தில் விட எங்கே பார்க்க ரெடியாக இருக்கும். இப்போ வழி விட்டு பக்கத்தில் வச்சு பாக்ஸ் வச்சுக்கோங்க. ஆ ஆ அடுத்தது வந்து ஒரு முன்னாள் பள்ளி சீனிவாசன் பிரின்சிபால் எங்கே தான் இருக்காரு இருக்காரு. ஃபோட்டோ எடுக்கிற ஆள் யார்? இதை ஃபோட்டோ எடுக்கிற ஆள் யார்? இதை ஃபோட்டோ எடுக்கிற ஆள் செட் பண்ணி சொன்ன யார் பண்ணாங்க? இது ஃபோட்டோ எடுக்க சொன்னீங்களா உங்களுக்கு? யார்? இதை இதை யா யாரும் யாருன்னு சொல்லணும்.
எடுக்கிறாங்களா?
நீ ஒழுங்காக போ, அங்கே போ, நீ அங்கே போய் நீங்கள் இல்லை இதுதான் தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டில் உக்காந்து, சென்டர் உக்காந்து.
அங்கே போ.
சென்டர் வாங்க, சென்டர் வாங்க.
எல் எல்லாருக்கும் பிரிண்ட் நீ தான் கொடுக்குற, உர வாங்குவேன். ரெடி ரெடி ரெடி. ஆ ஓகேவா? ஓகே, சீனிவா சீனிவாசன். ஆ அடுத்த பக்கம் எடுத்துக்கோ.
சார் ஒரு சின்ன
கொஞ்சம் ஏதாவது யோ, அவன் தான் மெயின் ஆள். நீ என்ன வேலை இருக்கிற? நீ நீ தள்ளி போங்க, உங்க போய் இல்லையா?
உக்காரு உக்காரு உக்காரு. நீ கீழே உக்காந்து, கீழே உக்காந்துங்க, கீழே உக்காந்து.
கேமரா பொசிஷன் மாற்று, நீ உள்ளே போ.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
படமெல்லாம் அவனுக்கு கொடுக்கணும்.
உக்காந்து
ஓகேவா? கொஞ்சம் உட்காருவியா?
போதும்.